சின்ன கண்ணு பேய் வந்து ஒத்த பணத்தில் அடைப்பட்டு கிடக்குது. இப்போ சின்ன கண்ணு பேய் ஒத்த பனை மரத்தில் அடைப்பட்டு கிடக்கிறதுனால பூவரசன் பழைய மாதிரியே சுதந்திரமாக சுற்ற ஆரம்பிச்சிட்டான். ஆனால் ஒவ்வொரு ராத்திரி இரவும் பன்னெண்டு மணிக்கும் பகல் இரண்டு இர பன்னெண்டு மணிக்கும் அந்த ஒத்த பனை மரத்துலேருந்து அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குது. பகலில் பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டை கடந்து போகிறவங்க அந்த அழுகுரல் கேட்டு பயந்து ஓடிடுறாங்க. அது மட்டும் இல்லை, சின்ன கண்ணு பேய் அடைபட்டு பண ஒரு வாரம் கழித்து மருதாயி தன் தோழியோட வயலில் வந்து புல்லறுக்க போயிருக்கா. புல்லறுக்க போகும்போது அந்த தோழி கேட்டிருக்கா, ஏக்கா மாமா தானே இறந்து போயிட்டாரு, இந்த பூவரசன் ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சா வர மருவ இந்த மாட்டை ஆட்டை காட்டை எல்லாத்தையும் பார்த்துக்கோ, ஒன்றையும் பார்த்துக்க போகிறல, சட்டுப்புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கலாமான்னு கேட்குறா. அதுக்கு மருதாயி சொல்கிறா, ஆமாம் பூவரசனுக்கு வந்து நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் வந்து நான் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மருதாயி சொல்கிறா. அப்போ கூட இந்த தோழி சொல்கிறா, ஏக்கா அந்த சின்ன கண்ணு பேயை இந்த ஒத்தப்பனை மரத்தில் தான் அடிச்சு வச்சிருக்காங்க, அந்த முடியை பிடிங்க ஒத்தப்பனை மரத்தை தான் அடிச்சு வச்சு காட்டுறா. அப்போ மருதாய் திரும்பி அந்த ஒத்தப்பனை மரத்தை பார்க்குறா. அப்போ அந்த ஒத்தப்பனை மரம் வேகமாக அப்படி ஆடுது. அதோட சலசலப்பு, அந்த அந்த பழம் ஓலையோட சலசலப்பு ரொம்ப அதிகமாக கேட்குது. அது மட்டும் இல்லை, இவ திரும்பி பார்க்கும்போது ஒத்த அந்த ஒத்தப்பனை மரம் சின்ன கண்ணு பேய் உருவமாக தெரிஞ்சிருக்கு. அப்படியே நீட்டமாக வெள்ளை சேலை கட்டிட்டு பேய் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனுடைய வேகமாக ஆடுறதுக்கு இவ பயந்து போய், ஐயோ இன்னும் அந்த அந்த பேய்க்கு வந்து நம்ம மேலே இருக்க கோவம் தீரது, நம்ம வா போயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ சின்ன சின்ன கண்ணை வந்து கொன்னது பூவான் பூவரசன் தான் இந்த ஊர் மக்களுக்கே தெரிஞ்சுது. இவ்வளவு நாளாக அவ தானாக தற்கொலை பண்ணிக்கிறதா நினச்சிருந்தாங்க. அவள் பேயா வந்து உண்மையை சொன்ன பிறகு ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே பூவரசனும் பூவானும் சேர்ந்து தான் சின்ன கண்ணை கொன்னுட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, சின்ன கண்ணுடைய அப்பா அம்மா நல்லா செல்லாய்க்கும் உண்மை தெரிஞ்சு அவங்க சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. இவ்வளோ நாளாக இருந்த ஒரு புள்ளையே செத்துட்டான்னு நினச்சிட்டு கோயில் குளம்னு சுற்றிட்டு இருந்தாங்க. வந்தவங்க நேராக போய் அவங்க குலதெய்வம் மேலே பெரியாய்க்கு முன்னாடி மண்டிட்டு அழுதாங்க. அம்மா தாயே, என் பொண்ணு வந்து வயசு புள்ள வந்து வயக்காட்டு பக்கமாக வரப்புல சுற்றிக்கிட்டு இருந்தா, ஏன்டி ஒரு வயசு புள்ள வயக்காடு வரப்புல சுற்றுற, உனக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி வைக்கணுமா, பார்க்குறவங்க என்னென்னு பார்க்க திட்டுனேன், அதுக்கு பயந்து போய் அவள் தற்கொலை பண்ணிட்டான் நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பூவான பூவரசனும் என் பொண்ணை கொன்னுட்டானுங்கிறது இப்போ தான் தெரிய வருது. அதில் வந்து என் என் பொண்ணு வந்து பூவானை பழி வாங்கிட்டான், அந்த பூவரசனையும் அவள் பழி வாங்கணும். அதனால அந்த ஒத்தப்பனை மரத்துலேருந்து அவள் வெளியே வரணும். என்ன ரூ எந்த ரூபத்தில் அவள் வெளியே வரான்னு தெரியும். நீ உண்மையான என் குலதெய்வமாக இருந்தால் அவள் வந்து வெளியே வரணும், அதுக்கு நீ உதவி பண்ணணும் சாமின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மண்டிட்டு ஓன்னு அழுகுறாங்க. அதே வேளையில் அவங்க மண்டிட்டு அழும்போது கரெக்டாக வடகாட்டு பக்கமாக போயிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு போதையிலே காசி மாசி தள்ளாடிக்கிட்டு சுடுகாட்டு பக்கமாக வராங்க. ஊரே குடிகாரன்னு சொல்கிற காசி மாசி அந்த சின்ன கண்ணு பேய்க்கு எப்படி உதவி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது மீதி நாளை.